பொதுவாக வந்து சோசியல் மீடியாவில் எல்லா விஷயங்களும் பார்க்கும்போது இந்த பாராளுமன்ற எலெக்ஷனை பற்றி வந்து மக்கள் எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் புரியுது, எல்லாத்துக்குமே ஒரு மாற்றம் வேணும். தமிழ்நாடாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், ஒரு மாற்றம் வேணும். அந்த மாற்றத்தை வந்து நம்ம எப்படி நினைக்கிறோம்னா, ஒரே ஒரு தேர்தல் வந்ததுக்கப்புறமேட்டு நம்ம ஓட்டு போட்டோம்னா மொத்தமும் மாறிடும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவிலே வந்து பார்த்திங்கன்னா கருத்தியல் ரீதியான ஒரு மாற்றத்தை வந்து நம்ம கொண்டு வரதுக்குண்டான சோர்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கேள்வி. கருத்தியல் ரீதியான மாற்றம்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கருத்தை சொல்லி நாட்டுக்கு நல்லது செய்வது தான் அரசியல், நாட்டுக்கு நல்லது பண்ணுறது தான் அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அந்த கருத்தியல் ரீதியான ஒரு மாற்றத்தை வந்து உடனே செய்ய முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப பெரிய கேள்வி. அதே மாதிரி தத்துவ ரீதியான மாற்றத்தை வந்து உடனே வந்து மக்கள் மத்தியில் கொண்டு வர முடியுமான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு மிகப்பெரிய கேள்வி. மக்களுக்கு புரிஞ்ச ஒரே ஒரு லாங்குவேஜ், யார் வந்தாலும் நல்லது செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டதுக்கு அப்புறமேட்டு அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டு அவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம தொகுதியில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முழுமையாக கவனிக்கிறோமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அந்த கேள்வியை பற்றி நம்ம யோசிக்காமையே அடுத்த தேர்தலை வந்து சந்திக்கிறோம். ஜனநாயக கடமை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறது ஜனநாயக கடமை. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, எதையுமே கவனிக்காமல் டிவியில் என்ன காட்டுறாங்க, சோசியல் மீடியாவில் என்ன காட்டுறாங்க, இந்த கட்சிக்காரன் அந்த கட்சிக்காரன் என்ன திட்டுறான், அந்த கட்சிக்காரன் இந்த கட்சிக்காரன் என்ன திட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த திட்டுற விஷயங்களை மட்டுமே நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா. அதுதான் இங்கே மிகப்பெரிய கேள்வி. ஆளுங்கட்சி எதிர்கட்சி அப்படிங்கிற ரெண்டு கட்சி இருக்குது. மாநில கட்சியாக இருக்கட்டும் இல்லை மத்திய கட்சியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலுமே சரி, ஜெயிச்சவன் என்ன பண்ணுவான், அந்த ஜெயிச்சதை வந்து விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக போராடுவான். அதே மாதிரி வந்து தோத்தவன் என்ன பண்ணுவான், எப்படியாவது ஜெயிச்சணும் அப்படிங்கிறதுக்காக போராடுவான். அது ஒரு மிகப்பெரிய கேம் பிளே மாதிரி ஆகிப்போச்சு. நம்ம என்ன பண்ணணும், அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அடிச்சுட்டு போட்டோம். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்தாங்க, எந்த பாலத்தை ஆரம்பிச்சு அப்படின்னு நிறுத்தி வச்சிருக்காங்க. இந்த வாட்டி வந்து எங்களை ஜெயிக்க வச்சிங்கன்னா நாங்கள் பாலத்தை கட்டி முடிச்சிடுவோம்னு சொல்லி எத்தனை பேர் வந்து வாயை விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம கவனிக்கணும். நீங்கள் வந்து சென்னையில் இருக்கிறீங்க, சொந்தமாக உங்கள் ஊரில் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க. வீடு கட்டுறது வந்து ஒரு கான்ட்ராக்டர் பிடிச்சி இந்த வீடு கட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துறீங்க. மாதம் மாதம் சம்பளம் கொடுத்துட்ருக்கீங்க. ஃபோன் பண்ணி கேட்டுக்கிறீங்க, வீடு கட்டிட்டியா வீடு கட்டிட்டியான்னு கேட்குறீங்க. அவனும் வீடு கட்டிட்டேன் வீடு கட்டிட்டேன்னு சொல்கிறான். ஆனால் அவன் சொல்கிற வேலையை கரெக்டாக செஞ்சுருக்கானா அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு வாட்டியாச்சும் போய் பார்க்க மாட்டேங்க. அந்த மாதிரி தாங்க நாடும். நம்ம வந்து ஒரு வாட்டி வந்து அவங்களை ஜெயிக்க வைக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட் கொடுத்துட்டு அவன் என்ன செய்கிறான் ஏது செய்கிறாங்கிறத ஒரு வாட்டி கூட கவனிக்கிறதே இல்லை. நம்ம என்ன பண்ணுறோம், வெறும் ஃபோனில் பேசிகிட்டு இருக்க மாதிரி டிவியில் பேசுகிற விஷயங்களை மட்டும் நம்ம கவனிச்சிட்டே இருக்கோம். டிவி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா, பொதுவாக இந்த மீடியா அப்படிங்கிற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஆளுங்கட்சிக்கிட்டேயோ இல்லை எதிர்கட்சிக்கிட்டேயோ மாட்டிக்கிட்டு தவிக்குதுங்க. ஒரு காலத்தில் வந்து அந்த செய்தி ஊடகமாக இருக்கட்டும் இல்லை டிவி ஊடகமாக இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னா நடந்த செய்தியை நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ எப்படின்னா செய்திகளை உருவாக்கி நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துறாங்க. எந்த செய்தியை நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணுவது ஊடகங்களாக இருக்கிறதுனால நம்மளால் எது உண்மை எது பொய்ங்கிறத நம்மளால் ஈஸியாக கணிக்க முடியாதுங்க. மாற்றம் வேணும்னு சொல்லிட்டு வந்து நம்ம எல்லாருமே பேசுகிறோங்க. டீ கடையில் பேசுகிறோம், காலேஜில் பேசுகிறோம், ஆஃபீஸில் பேசுகிறோம், வீட்டில் பேசுகிறோம், எல்லா இடத்துலையும் பேசுகிறாங்க. ஆனால் அந்த மாற்றத்துக்கு தேவையான முன்னேற்பாடு நம்ம என்ன எடுத்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம இன்னும் தெளிவாக பேசுறது இல்லைங்க. கண்டிப்பாக எதிர்கால இந்தியா வந்து பார்த்திங்கன்னா இளைஞர் கையில் தான் இருக்குது. ஆனால் அந்த இளைஞர் கையில் வந்து சர்வீஸ் மைண்டடை விட என்டர்டெயின்மெண்ட் மைண்டட் தான் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த என்டர்டெயின்மெண்ட்டையும் உங்ககிட்ட வந்து உங்கள் ஃபோனுக்குள்ளே வந்து புகுத்திட்டு அது மூலமாக மிகப்பெரிய அளவு வந்து பார்த்திங்கன்னா வியாபாரம் உலக அளவில் நடக்குதுங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் வந்து பார்த்திங்கன்னா கேமை தயாரித்து அதை வந்து இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து வியாபாரம் பண்ணுறாங்களே தவிர இந்தியாவில் இருக்கிறவன் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக கேமுக்கு வந்து பார்த்திங்கன்னா டைம் ஸ்பெண்ட் பண்ணுறான். அதாவது நம்ம கேமை கேமாக பார்க்குறோம், அதை வந்து அவங்க வியாபாரமாக பார்க்குறாங்க. இமெயிலை கண்டுபிடிச்சி நம்ம நாட்டுக்காரனாக இருக்கலாம், ஆனால் அந்த இமெயிலை வச்சு ரெஜிஸ்டர் பண்ணுற ட்விட்டரையோ ஃபேஸ்புக்கையோ இன்ஸ்டாகிராமையோ கண்டுபிடிச்சது அந்த நாட்டுக்காரனாக இருக்கான். இமெயில் மூலமாக என்ன பெரிய வருமானம் வந்துட்டு இருக்கு, ஆனால் ஃபேஸ்புக் மூலமாக என்ன வருமானம் வந்துட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிச்சு பார்க்கணும். நம்மளுடைய அறிவு அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா விரயமாக்கப்பட்டுருக்கு. அறிவு விரயமாகிறத விட நேரம் விரயமாயிட்டிருக்கு. உலகத்திலேயே விலை மதிக்க முடியாத ஒரே விஷயம் நேரம். அந்த நேரத்தை விரயம் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக அதை திரும்பி பெறவே முடியாது. வெறும் முப்பத்தி எட்டு கோடி பேர் இருக்கிற அமெரிக்கா அப்படிங்கிற அந்த நாட்டுக்குள்ளேருந்து முந்நூறு பதக்கங்கள் வாங்குகின்ற ஒலிம்பிக் வீரர்கள் வந்திருக்காங்க. நூற்றி முப்பது கோடி பேர் இருக்கிற நாட்டுக்குள்ளேருந்து ஒரு கோடி பேர்த்துக்கு ஒருத்தனை கூட நம்மளால் உருவாக்க முடியலன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் என்ன அப்படின்னா, நமக்கான நேரத்தை நாம் முடிவு செய்வதில்லை, நமக்கான நேரத்தை வேற யாரோ முடிவு பண்ணுறான். இது வந்து சாதாரண வீடியோ கேம்லேருந்து அரசியல் வரைக்கும் தொடருது. அதாவது ஒரு எலெக்ஷன் வருதுன்னா அந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி இருக்கிற வெறும் ஒரே ஒரு வாரம் மட்டும்தான் அந்த அரசியலை பற்றி நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்கிறோம். அதுக்கு முன்னாடியும் கவனிக்கிறது இல்லை, அதுக்கு பின்னாடி அஞ்சு வருஷம் கவனிக்கிறது இல்லை. அந்த அஞ்சு வருஷம் நம்ம பண்ணுற நேர விரயம் தான் இந்த அரசியல்வாதிகளை வந்து எப்படி வேணால் இவங்களை யூஸ் பண்ணிக்கலாம், இவங்களை இப்படிங்கிறதுக்குள்ளே நம்ம மைண்டை மாற்றிடலாம், ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்துனா உடனே இந்த மக்கள் வந்து அதுலேருந்து இதில் தாய் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெறும் மீடியா அப்படிங்கிற சப்போர்ட்டை வச்சுக்கிட்டு நம்மளை எப்படி வேணாலும் திசை திருப்பிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த எலெக்ஷன்லையாச்சும் கொஞ்சம் யோசிங்க. இந்த ஒரு எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு தமிழ்நாட்டை நீங்கள் மாற்றிடுவீங்க, இந்தியாவே நீங்கள் மாற்றிடுவீங்க அப்படிங்கிற ஒரு கற்பனையெல்லாம் நான் காண மாட்டேன். அது நடக்காதுன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். நம்ம எல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கிறோம். எப்படி வந்து டிவியில் உட்காந்து நாலு பேர் வந்து டிஸ்கஷன் பண்ணுவாங்களோ அதே மாதிரி வந்து நம்ம சோசியல் மீடியாவில் உட்காந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கோம். டிஸ்கஸ் பண்ணால் பத்தாது, யோசிக்கணும். எவன் நல்லது பண்ணுவான், எவன் நல்லது பண்ண மாட்டான், எவன் வாயை விட்டுட்டு இருக்கான், எவன் நம்ம வாயை கலரிட்டு இருக்கான், நம்ம மண்டையை வச்சு எவன் வந்து பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கான் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம யோசிக்கணும். பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வந்து நம்மளால் உருவாக்க முடியாது. ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் யோசிச்சுக்கணும். தண்ணீர் பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏன்னா பிப்ரவரி மாதமே வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக காய ஆரம்பிச்சிச்சு, வெயில் அவ்வளோ அடிக்க ஆரம்பிச்சிச்சு. போன வரதா புயலே வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் வந்து முப்பதாயிரம் மரம் கீழே வந்துருச்சு. முப்பதாயிரம் மரம் இருக்கும்போதே சென்னை கொழுந்து விட்டு தெரியும் ஐம்பது டிகிரிக்கு மேலே. இப்போ மரம் இல்லை அப்படிங்கிறனால இன்னும் பயங்கரமாக எரியும். அட்லீஸ்ட் உங்களோட எம்பி தொகுதியிலாச்சும் தண்ணீர் பிரச்சனையை வந்து தீர்க்கறதுக்கு உண்டான கரெக்டான திட்டங்களை கொடுக்குறவங்களுக்கு நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க. அவங்க எந்த கட்சி சார்ந்தவங்களாக இருந்தாலும் சரி, சுயேட்சையாக இருந்தாலும் சரி, யோசித்து நிதானமாக ஓட்டு போடுங்க. தயவு செஞ்சு ஓட்டு போடுங்க. எழுபது சதவீதத்துக்கு மேலே வந்து ஓட் பர்சன்டேஜே வரல. தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தே வந்து பார்த்தீங்கன்னா சென்னை தான் நிர்ணயிக்குது அப்படின்னு சொன்னாங்க. போன சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட்டுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டே போட்டிருக்கோம். ஓட்டு போடாமல் அரசியல் பேசுறது அப்படின்னா அடுப்பில் வந்து அரிசி வச்சுட்டு அடுப்பே பத்தாமல் சோறாக்குற மாதிரி. உங்களுடைய கடமை ஓட்டு போடுறது. ஓட்டு போட்டதுக்கு அப்புறமேட்டு இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஜெயிச்சதுக்கு அப்புறமேட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத உற்று நோக்குங்க. ஒழுங்காக வேலை செய்யலைன்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக சட்டசபை எலெக்ஷனில் திருப்பி நீங்கள் செய்யுங்க. அப்பயும் நீங்கள் ஒழுங்காக செய்யலைன்னா நல்லா உங்களை செஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.